ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த செடியை நிறைய பேர் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. இந்த செடிக்கு பேர் பட்டாசு செடி நாங்கள் சொல்லுவோம். இதுக்கு வேறு பெயர்களும் உண்டு. கிரந்தி நாயகம், பட்டாசு செடி, வெடிக்காய் செடி, டப்பாசு செடின்னு சொல்லுவோம். என்னுடைய பூ பார்த்திங்கன்னா இந்த நீல நிறத்தில் இருக்கும். காய் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பிளாக் கலரில் இருக்கும். இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலத்தில் தான் அதிகமாக வளரும். நீர்நிலைகள் அதிகமுள்ள இடங்களில் பார்த்திங்கன்னா இந்த செடியை நீங்கள் நான் கண்டிப்பாக பார்க்கலாம். ஒரு அரை அடி வந்து தான் வளரக்கூடிய இந்த செடி வந்து இது வந்து இதில் இருக்கிற காயை வந்து நாங்கள் வந்து விளையாட்டுத்தனமாக அந்த காலத்தில் யூஸ் பண்ணுவோம். பாருங்கள், இன்றைக்கி தென்னந்தோப்புக்குள்ளே உள்ளே போனப்போ இந்த செடியை பார்த்தோன்னே இந்த அப்போ நாங்கள் விளையாண்ட மாதிரி ஞாபகம் வந்துருச்சு. எங்கள் பசங்களும் அதே மாதிரி போயிட்டு இந்த செடியோடு வச்சு விளையாண்டாங்க. ஸோ தம்பி வந்து ஓடி போய் ஓடி போய் இந்த செடியெல்லாம் எல்லாத்தையும் இதில் இருக்கிற காயெல்லாம் பொறிச்சிட்டு வந்துட்டான். பொறிச்சு இப்போ வந்து அதை நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண போகிறோம்.
உனக்கு என்னடா வேணும்? வேணுமா? சரி, அவனுக்கு ரெண்டு கொடுத்துரு தம்பி. ஆ, இன்னொன்று வேணுங்களா? சரி, இன்னொன்று ரெண்டு ரெண்டு கொடுத்துரு தம்பி.
இந்த செடியில் நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குங்க. நம்ம உடம்புல எங்கேயாவது காயமாயிடுச்சு அப்படின்னா இந்த இலைகளை வந்து அரைச்சி வேப்ப எண்ணெயில் வந்து நல்லா சூடாக்கி அந்த காயம்பட்ட இடத்துல வச்சு வச்சு கட்டுனாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்படியே சீக்கிரமாக சரியாயிருங்க.
ம் ஓகே, இப்போ நம்ம பட்டாசு காயை எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ நம்ம ஒரு குண்டாவில் தண்ணி பிடிச்சாச்சு. போடு போடு. இப்போ பாருங்க பட்டாசு எப்படி படபடன்னு வெடிக்குதுன்னு.
இங்க உடச்சிருச்சு.
தள்ளிக்கோ தள்ளிப்போ, மூஞ்சில் போட்டுரு, தள்ளிப்போ.
இந்த உடச்சிருச்சு. என் கை ஃபுல்லா தண்ணி இருக்குது, எல்லாம் உடச்சிருச்சு.
இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.